Hi friends, welcome to lakshmiselvamlifestyle channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக நல்லா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, நேற்று பூஜை ரூம் க்ளீன் பண்ணி வச்ச ஃபுல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பூஜை ரூமை எப்படி வாசனையாக வச்சுக்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லா பூஜை பாத்திரங்களையும் எப்படி பளபளன்னு வச்சுக்கணும் அப்படிங்கிற டிப்ஸும் நான் சொல்ல போகிறேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் lakshmiselvamlifestyle சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? என்னது பூஜை ரூம்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு 5 டேஸாக பூஜை ரூமில் விளக்கேற்ற முடியாமல் போனனால பூஜை ரூம் இப்படி இருக்குங்க. லாஸ்ட்டாக சாமி பூவெல்லாம் நிறையா வச்சு கும்பிட்டேங்க. அதனுடைய பூ தான் ரொம்ப அதிகமாக காஞ்சி போயிருக்கு. என்னை தவிர வேறு யாரும் வந்து விளக்கு ஏற்ற மாட்டாங்க. பூஜை ரூமும் அதே மாதிரி சுத்தம் பண்ணி வைக்கிறதுக்கு அவங்களுக்கெல்லாம் டைம் கிடையாது. என்றைக்குமே என்னோடய பூஜை ரூம் ரொம்ப மங்களகரமாக தாங்க இருக்கும். பார்க்கவே ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். நம்ம வீடாக இருக்கட்டும், பூஜை அறையாக இருக்கட்டும், எப்போவுமே நீட்டாக க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தாங்க எப்போவுமே சுத்தமாக இருக்கும் இல்லையா? டெய்லியுமே இப்படி தாங்க சுத்தமாக தாங்க வச்சுக்குவேன். இந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி வீடியோஸ் அடிக்கடி வருங்க. மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். வீடியோஸ் வந்துட்டு மதியம் 2 மணிக்கு நான் கொடுக்குறேன். ஒரு டைம் இப்படி தாங்க வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருந்தாங்க. அப்போது சாமி கும்பிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுருந்தேன். அவங்க ஹாலில் தான் இருந்தாங்க. அப்போது அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் வீடு ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது, ஒயிட் கலர் டைல்ஸ் பார்க்கும்போதே ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது மட்டும் இல்லைங்க, வீட்டுக்குள்ளே ஒரு தெய்வீக வாசனை வருது அப்படின்னு சொன்னாங்க. அந்த வாசனை கூட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதை கேட்டோடனேயுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்மளை பற்றி ஒருத்தர் புகழ்ந்தாங்கன்னா நமக்கு சந்தோஷம் வரும் இல்லையா? அதே மாதிரி தான் எப்போவுமே வீட்டில் இருக்க பெண்கள் வந்துட்டு வீட்டை மங்களகரமாக வச்சுக்கிட்டா தான் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். இப்போல்லாம் நான் சாமி கும்பிட்டாலே என்னோடய ஹஸ்பண்டும் குழந்தைங்களும் சாமி கும்பிட்றதுக்கு வந்துடுறாங்கங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வாங்க எல்லோரும் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவேன். அப்படின்னு கூப்பிட்டா தான் வருவாங்க. இப்போல்லாம் அவங்களே மாறிட்டாங்க. பூஜை பண்ணுறது எங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு, கொடுங்க நானுமே மணி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சாமியோட ஃபோட்டோஸ், விக்கிரகங்கள் இது மட்டும்தாங்க பூஜை அறையில் இருக்கும். மற்றபடி வந்துட்டு கற்பூரம், பத்தி இதெல்லாம் வந்துட்டு தனி ஒரு ரேக்கில் வச்சுருப்பேன். அந்த இடம் வந்துட்டு எப்போவுமே நீட்டாக தான் வச்சுருப்பேன். இந்த வீடியோவில் சாமி ஃபோட்டோஸ், விக்கிரகங்கள் எப்படி ஆர்கனைசிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத காமிச்சிருக்கேன். பத்தி, கற்பூரம், சாம்பிராணி அதெல்லாம் வந்துட்டு எப்படி ஆர்கனைசிங் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத இன்னொரு லாங் வீடியோவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க.
ஏன்னா அந்த திங்ஸ்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சோம்னா பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்காது, நீட்டாகவும் இருக்காது. எனக்கு எப்போவுமே என்னோடய பூஜை ரூம் வந்துட்டு பளிச்சுன்னு பார்த்த உடனேயுமே அப்படியே நீட்டாக க்ளீனாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல வச்சிட்றேங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணால் தான் சுத்தமாக நம்மளால் பளிச்சுன்னு க்ளீன் பண்ண முடியும். இதே மாதிரி தாங்க ஃபுல் வீடியோ ஒன்று கிச்சன் க்ளீனிங் ஒர்க்கை பற்றி நான் ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துருக்கேன். நான் அது இது வரைக்கும் வந்துட்டு ஒரு 14,000 பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. நீங்களும் போய் செக் பண்ணி அந்த வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நிறைய வந்துட்டு எப்படி வந்து கிச்சனில் ஆர்கனைசிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் நிறையா டிப்ஸ் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸ்பைடர் வந்துட்டு எப்படி தான் கபோர்டுக்குள்ளே வந்துச்சுன்னு தெரியல. அந்த பெல்லு மாட்டுற மாதிரி அந்த இடம் ஒரு டோரில் வந்துட்டு ஒரு 6 இடம் இருக்குங்க. அதுக்குள்ளே வந்து பூந்து இதுக்குள்ளே வந்துடுதாட்டது. சாமி ஃபோட்டோக்கு மேலே சைடில் எல்லாமே கட்டியிருந்தது. சாமி ஃபோட்டோ வந்துட்டு கிளாஸ் ஃப்ரேமுங்கிறனால கொஞ்சம் பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும். அதனால் இந்த டஸ்டர் வந்துட்டு நான் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். பார்க்குறதுக்கு நீட்டாக இருந்தது, சிங்கிளாக இருந்தது. இதுலேயே வந்துட்டு லென்த்தியாகவும் இருக்குது. அது வந்துட்டு உங்களுக்கு 3-4 கலர் இருக்கும். இது வந்துட்டு சிங்கிளாக இருக்கும். இது க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்போவுமேங்க சாமி ஃபோட்டோஸ் துடைக்கிறதுக்கு தனியாக ஒரு கிளாத் வச்சுருப்பேன். அதே மாதிரி டஸ்டரும் அதே மாதிரி தான் சாமி கபோர்ட் துடைக்கிறதுக்கு தனியாக வச்சுருப்பேன். அதே மாதிரி அந்த விளக்கெல்லாம் இருக்குது பாருங்கள், பித்தளை விளக்கு, இதெல்லாம் கழுவுறதுக்கு தனியாக வந்துட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுருப்பேன். நீங்களும் இந்த மாதிரி கிச்சனுக்கு தனி கிளாத் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்துட்டு சாமி கபோர்ட் க்ளீன் பண்ணுறதுக்கு தனி கிளாத் வச்சு யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி நான் இடையில சொல்கிற இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் நீங்களும் வந்துட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா வந்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை. அதுக்கப்புறம் இந்த பூஜை ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரஷ் ஒன்று நான் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. எங்கே நான் ஆர்டர் பண்ணேன்னா ஆன்லைனில் தாங்க, மீஷோவில் வாங்கினேன். குட்டியாக இருந்துச்சு, நல்லா இருந்தது. சுத்தமாக ஒரு அழுக்கு கூட இல்லாமல் பளிச்சுன்னு வந்துடுது. எடுக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ரொம்ப நாளாக இந்த ப்ரெஷ்ஷை பார்த்தோன்னேயுமே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதே மாதிரி ஆர்டர் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த டஸ்ட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்குங்க. நம்ம கை வச்சு தொடச்சா கூட அந்தளவுக்கு வராது. இந்த ப்ரெஷ்ஷில் வந்துட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக வருது. ஃபஸ்ட்டு காஞ்ச பூ எல்லாத்தையும் எடுத்து டஸ்ட்பினில் போட்டுடலாம். இந்த ப்ரெஷ் வந்துட்டு கூட்டுற மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது. எல்லா பூவும் வந்துட்டு அள்ளியாச்சுங்க. இவ்வளோ பூவும் நான் வெளியிலலாம் வாங்குறது இல்லைங்க. எல்லாமே நம்ம தோட்டத்தில் பூத்த பூ தாங்க இது எல்லாமே.
பூஜை பண்ணுறதுக்கு தேவையான பொருளெல்லாம் அந்த பொருள் இல்லையே இந்த பொருள் இல்லையே அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. கடவுள் வந்து இந்த பொருளில் பூஜை பண்ணாதான் நான் ஏற்றுக்குவேன் அப்படின்னு எல்லாம் யாருக்கிட்டேயும் சொல்ல மாட்டாருங்க. என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, இருக்கிறத வச்சு நான் உனக்கு பூஜை பண்ணுறேன்ப்பா, அதை ஏற்றுக்கோங்க அப்படின்னு மன நிறைவாக வேண்டிக்கிட்டாலே போதுங்க. இப்படி தாங்க நான் வேண்டிக்குவேன். அதுக்கப்புறம் சாமி ஃபோட்டோஸ், விக்கிரகங்கள், கழுவி வச்ச பித்தளை பாத்திரம், விளக்கு இதெல்லாம் வந்துட்டு துடைக்கிறதுக்கு புதுசாக ஒரு கிளாத்து நான் வாங்கி வச்சுருக்கேங்க. அதை தான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். கிச்சனில் யூஸ் பண்ணுற கிளாத்து வந்துட்டு இதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு என்னமோ பிடிக்கல. சுத்தம் பண்ணுறதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் இந்த கிளாத்தெலாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் மறுபடியும் துவைச்சி காய வச்சு மறுபடியும் நான் அந்த ரேக்லேயே எடுத்து வச்சுருவேன். எப்போவுமேங்க சாமி ஃபோட்டோஸ், விக்கிரகங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு துடைக்கும் போது லைட்டாக கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு துடைச்சோம்னா நல்லா கமகமாக நல்லா வாசனையாக இருக்கும். இந்த வாசனை வந்துட்டு தெய்வத்தை வந்துட்டு ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனாலவே இந்த நறுமணம் வந்துட்டு தெய்வீக வாசனையுடைய நறுமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாமி ஃபோட்டோ மட்டும் இல்லைங்க, சாமி ரூம் துடைக்கும் போது கூட கொஞ்சமாக தண்ணியில் பச்சை கற்பூரம் கலந்து மஞ்சள் தூள் கலந்து தொடச்சி விட்டால் கூட செமையாக இருக்குங்க, சூப்பர் வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறதுக்கு மறந்துட்டேங்க. என்னோட எல்லா வீடியோஸ்க்குமே லைக் கொடுக்குற சகோதர சகோதரி அனைவருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. உங்களோட சப்போர்ட் இருக்கிறனால தாங்க என்னால் வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து கொடுக்க முடியுது. இந்த மாதிரி நான் கொடுக்குற எல்லா வீடியோஸ்க்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். பூஜை ரூமில் இப்போ ஒரு விளக்கு ஏற்றுறீங்க இல்லைங்களா, அது வந்துட்டு ஒரு விளக்கு ஏற்றக்கூடாது. அது கூடவே வந்துட்டு நீங்கள் 2 விளக்கு ஏற்றலாம், 3, இல்லைன்னா அதற்கு மேற்பட்ட 5, இந்த மாதிரி எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம். ஆனால் ஒன்று மட்டும் நீங்கள் ஏற்றவே கூடாது. அதே மாதிரி விளக்கு அணைச்சிட்டு வரேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. விளக்கை போய் குளிர வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா வந்துட்டு விளக்கை மலை ஏற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லலாம். பூஜை ரூம் க்ளீன் பண்ணும்போது எப்போவுமே நிதானமாக பொறுமையாக தாங்க நான் க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா வந்துட்டு அரிபரியாலாம் நான் பண்ணவே மாட்டேன். ஏன்னா சாமி ஃபோட்டோஸ் இதெல்லாம் நம்ம கிளாஸ் ஐட்டம் இதெல்லாம் நான் வச்சுருக்கும் போது பார்த்து பத்திரமா தான் க்ளீன் பண்ணணும். உள் பக்கம் செல்ஃப் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் டோரு மேலே இதெல்லாமே நம்ம டஸ்டர் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பூ தோரணம் இருக்குது இல்லைங்களா, அதையுமே இந்த டஸ்டரில் க்ளீன் பண்ணும்போது இந்த தூசியெல்லாம் வந்துடுது. அந்த ஸ்பைடர் வந்துட்டு கூடு கட்டினது எல்லாமே வந்துடுது. ஒரு வழியாகவே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்துட்டு பார்க்குறதுக்கே அப்படியே மனசுக்கு வந்துட்டு ரிலாக்ஸாக இருக்குது. அதுக்கப்புறம் இதனுடைய தூசெல்லாம் கீழே இருந்தது, இதையுமே கூட்டி அள்ளி போட்டுடலாங்க.
இப்போ தான் நான் வந்துட்டு வீடெல்லாம் கூட்டி தொடச்சி விட்டேன். இருந்தாலுமே வந்துட்டு இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக அழுக்காயிடுச்சு. மறுபடியும் கூட்டி க்ளீன் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த விக்கிரகங்கள், சாமி சிலை இருக்கு இல்லையா, அதெல்லாம் டேப் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சிலைகளுமே வந்துட்டு நம்ம அடிக்கடி கழுவணுங்க. இல்லைன்னா வந்துட்டு எண்ணெய் பசை மாதிரி அதுவுமே ஆகிடும். பித்தளை பொருள், பாத்திரம், விளக்கு இதெல்லாம் கழுவுறது ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. 5 நிமிடத்தில் பூஜை பொருள் எல்லாமே பளபளன்னு ஆகிடும். பூஜை பொருள்லாம் எப்படி 5 நிமிடத்தில் பளபளப்பாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு தனியாக ஒரு லாங் வீடியோ நான் ஒன்று கொடுக்குறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அடிக்கடி நம்ம சேனலில் வருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பஞ்ச பாத்திரத்தில் டெய்லியுமே தண்ணி மாற்றி மாற்றி வைக்கணுங்க. தொடர்ந்து ஒரே தண்ணியாக இருக்கவே கூடாது. இந்த பஞ்ச பாத்திரத்தில் வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சமாக பச்சை கற்பூரம், 2 ஏலக்காய், கிராம்பு, பட்டை இது எல்லாமே சேர்த்து நம்ம வைக்கலாம். வைக்கும் போது இன்னும் அதிகமான தெய்வீக சக்தி வந்துட்டு பூஜை ரூமில் உண்டாகும். அதுக்கப்புறமா பூஜை ரூம் வந்துட்டு எப்படி வாசனையாக எப்போவுமே வச்சுக்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா. அது வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த சாமி ஃபோட்டோஸ், விக்கிரகங்கள் எல்லாமே பச்சை கற்பூரம் போட்டு துடைக்கிறீங்க இல்லையா, அது கூட கொஞ்சம் ஜவ்வாது கலந்துக்கோங்க. கலந்திங்கன்னா இன்னுமுமே ரொம்ப வாசனையாகவே இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக என்னங்க, 2 நாள் 3 நாள் வரைக்குமே செம வாசனையாகவே இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் குங்குமம் போட்டு வந்துட்டு சாமிக்கு வைக்கிறோம் இல்லையா, ஒரு சிலர் வந்துட்டு சந்தனம் குங்குமம் கலந்து கூட வைப்பாங்க. மஞ்சளாக இருந்தாலும் சரி, சந்தனமாக இருந்தாலும் சரி, அது கூட வந்துட்டு ஜவ்வாது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இந்த ஜவ்வாது வந்துட்டு தண்ணியில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணாமல் ரோஸ் வாட்டர் இருக்குது இல்லைங்களா, பன்னீர், அது வந்துட்டு சேர்த்து நம்ம வந்துட்டு ஃபோட்டோஸ்க்கெல்லாம் வைக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு வாசனை தரக்கூடிய பொருள் ஒன்று நான் சொல்கிறேன் உங்ககிட்ட. சாமி ரூமில் உருளி வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த உருளியில் வந்துட்டு நம்ம அடிக்கடி எப்போவுமே வந்துட்டு தண்ணி மாற்றிடணும். அந்த உருளியில் என்னென்ன போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜவ்வாது போடலாம், பச்சை கற்பூரம், பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் வெட்டி வேர் இருக்குது இல்லைங்களா, அது வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி போடும்போது இன்னமுமே தெய்வீக வாசனையாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. 100% வாசனை தரக்கூடியது. அப்புறம் ஏலக்காவும் நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம் பஞ்ச பாத்திரத்தில். ஏலக்காய், துளசி, தண்ணி இது மூணுமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் வைக்கலாம்.
இந்த விக்கிரகங்கள் வந்துட்டு அன்னபூர்ணி தாயார் தண்ணியில் கழுவும் போது அவ்வளோ பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது. குட்டியாக இருந்தாலுமே பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தாங்க அன்னபூர்ணி தாயார். இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது கலசங்க. காசியிலிருந்து எனக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க என்னோடய ரிலேட்டிவ். காசியோட தீர்த்தம். அது மேலே வந்துட்டு இந்த அன்னபூர்ணி தாயாரை வந்துட்டு நம்ம வைக்கணும். பச்சரிசி மஞ்சள் கலந்து அது மேலே அன்னபூர்ணி தாயாரை வச்சு இந்த காசி தீர்த்தம் கலசத்து மேலே நம்ம வைக்கணும். சாரி, காசியிலிருந்து இல்லை, காசி போயிட்டு வந்திருந்தாங்க. அப்போ வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிவலிங்கத்தையும் அப்படியே தண்ணியில் கழுவும் போது பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. எல்லா சிலைகளையும் கழுவுனதுக்கப்புறம் அந்த டவலில் வந்துட்டு காஞ்ச டவல் எடுத்து நீங்கள் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மஞ்சள் குங்குமம் சேர்த்து பொட்டு வைக்கலாம். மணி தான் இன்றைக்கி உடஞ்சி போயிடுச்சுங்க கழுவும் போது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே நினச்சிட்டே இருந்தேன், மணி ஒன்று புதுசு வாங்கணும், வாங்கி ரொம்ப வருஷம் ஆகுது, இதை விட கொஞ்சம் பெருசாக வாங்கணும்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். எண்ணம் போல தான் அதுவும் இருக்க மாட்டது. நான் நினச்சதுக்கும் அதுக்கும் உடஞ்சி போயிடுச்சு. இதிலிருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம நினைக்கக்கூடிய எண்ணத்துக்கு அதிக அளவில் சக்தி இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் நல்லதே நினச்சால் நல்லதே நடக்கும். பொங்கல் வேறு வரப்போகுது, அதனால் உடனே வந்துட்டு மணி வாங்கியே ஆகணும். இன்றைக்கி மணி இல்லாமல் தான் சாமி கும்பிட போகிறேங்க. விளக்கு அப்புறம் எல்லா சிலைகள் ஃபோட்டோஸ் எல்லாத்துக்குமே பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் ஆர்கனைசிங் பண்ணி வச்சிடலாம். விளக்குக்கு பொட்டு வைக்கும் போது எப்போவுமே ஒற்றைப்படை வர மாதிரி எண்ணிக்கையில் தாங்க பொட்டு வைக்கணும். இரட்டைப்படையில் வர மாதிரி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு கற்பூர ஆராத்தி எடுக்கிறதுங்க. தட்டில் வச்சு எடுக்கும்போது அந்த தட்டு ஃபுல்லாகவே அப்படியே கருப்பாக மாறிடுதுங்க. அதனால் இந்த கற்பூர ஆரத்தி எடுக்கிற ஸ்டாண்டில் வச்சு எடுக்கும் போது அந்த அளவுக்கு ஆகிறதில்ல. அப்புறம் நம்மளோட செல்ல விநாயகருக்கு பொட்டு வச்சிடலாம். இவர் வந்துட்டு வெள்ளை இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வெள்ளை இருக்கு பிள்ளையார், அவர் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மஞ்சள் வச்ச உடனேயுமே மங்களகரமாக மாறிட்டார் பிள்ளையார். பச்சை கற்பூரமும் ஜவ்வாதமும் கலந்து தொடச்சனால ரொம்ப பூஜை ரூமே ரொம்ப வாசனையாக இருக்குங்க. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதை வந்துட்டு நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஃபீல் பண்ணால் தான் உங்களுக்கு புரியும். ஃபீல் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த மண் பிள்ளையார், இவர் வந்துட்டு மண் பிள்ளையார். இவருக்கு முன்னாடி ஒரு விளக்கு இருக்குது. இதில் வந்துட்டு நான் கல்லுப்பு கொட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அன்னபூர்ணி தாயார் வந்துட்டு பச்சரிசி மஞ்சள் கலந்து அவங்கள வந்துட்டு கலசத்து மேலே நான் வச்சுட்டேன்.
அதுக்கப்புறம் எல்லா சிலைகளையும் எடுத்து ஆர்கனைசிங் பண்ணி வச்சுக்கலாங்க. பண்ணிவிட்டு இப்போ பூவெல்லாம் எல்லா ஃபோட்டோஸ்க்குமே பூவெல்லாம் வச்சுக்கலாம். பூவெல்லாம் வச்சுட்டு நம்மளோட காமாட்சி அம்மன் விளக்குக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போது திரி வந்துட்டு இந்த 3 ஹோல்டரை தான் நான் வாங்கியிருந்தேன். திரி போடுற ஹோல்டருங்க. இந்த ஹோல்டருக்குள்ளே திரி போட்டு நம்ம விளக்கேற்றும் போது எண்ணெய் வந்துட்டு கசியாமல் இருக்குது. விளக்குக்கு வெளியே வந்துட்டு எண்ணெய் கசியறனால தான் நம்ம வைக்கிற அந்த தட்டு மேலே எல்லாமே வந்துட்டு லீக் ஆகுது. அதனால் இப்படி இந்த ஹோல்டர் வச்சு திரியை நேராக வைக்கும் போது சாமியோட அந்த ஃபேஸும் வந்துட்டு சூப்பராக தகதகன்னு மின்னுறாங்க, ஜொலிக்கிறது நல்லாவே தெரியுது. நமக்கு வந்துட்டு இந்த எண்ணெய் வந்துட்டு லீக் ஆகாமையும் இருக்குது. இந்த டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சென்டரில் திரி இருக்குங்களா? அதாவது இப்போது கிழக்கு பார்த்த மாதிரி இல்லாமல் எல்லா திசைகளிலுமே தீபம் எரியிற மாதிரி சென்டராக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த காமாட்சி அம்மன் விளக்குக்குள்ளே நான் வந்துட்டு எரியறதுக்கு முன்னாடியே பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுருவேன். அப்போ தான் இன்னமுமே ரொம்ப வாசனையாக இருக்கும். அந்த விளக்கு எரிய எரிய அந்த பச்சை கற்பூரத்தோட வாசனையும் வந்துட்டு வீடு ஃபுல்லாகவே வருங்க. அதனால் நான் இது எப்போவுமே நான் யூஸ் பண்ணுவேன். விளக்கேற்றிட்டு சாம்பிராணி ஃபுல்லாக காமிச்சு விட்டுக்கிறேங்க. அதுக்கப்புறம் எப்படி 5 நிமிடத்தில் பூஜை பொருள்களை பளபளப்பாக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நான் வாஷ் பண்ணது சபீனா பவுடர் மட்டும் போட்டு தாங்க வாஷ் பண்ணி காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இது கூட என்னென்ன சேர்க்கலாம், முக்கியமான பொருள்கள்லாம் என்னென்ன சேர்க்கலாம் அப்படிங்கிறத வந்துட்டு உங்களுக்கு இன்னொரு லாங் வீடியோவாக நான் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். அதனால தான் என்னோடய பூஜை பாத்திரம் எப்போவுமே பளபளன்னு இருக்குங்க. இன்றைக்கி சுவாமிக்கு என்ன வச்சேன்னா நைவேத்தியமாக பாதாம் வச்சுருக்கேங்க. தீபதூப ஆராதனை எல்லா சுவாமி ஃபோட்டோவுக்குமே காமிச்சிட்டேங்க. காமாட்சி அம்மன் விளக்குக்கு காமிக்கும் போது விளக்கு அவ்வளோ ஒரு பிரகாசமாக தெரியுது. இன்றைக்கி தான் முதல் முறையாக நான் வந்துட்டு தீபதூப ஆராதனை காமிக்கும் போது மணி அடிக்காமல் காமிச்சிருக்கேன். ஏன்னா உடஞ்சி போயிடுச்சு இல்லையா. கண்டிப்பாக சீக்கிரமே வாங்கணுங்க. சாம்பிராணியும் காமிச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த pooja room cleaning, pooja room tips இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் lakshmiselvamlifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.